Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். 1 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீமைக்கு தீமையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. தீமைக்கு தீமையும் உதாசனத்திற்கு உதாசனத்தையும் நாம் சரி கட்டாமல், ஒருவேளை நமக்கு தீமை செய்கிறார்கள், நம்மை அவமதிக்கிறார்கள், நம்மை வேதனைப்படுத்துகிறார்கள் மற்றவர்கள், அவர்களுக்கு பதிலுக்கு பதில் நாம் செய்யக்கூடாது என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. நம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து நீங்கள் ஆசீர்வதியுங்கள். இந்த உலகத்துல தீமைக்கு தீமை செய்வதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. ஆண்டவர் நம்மை அழைத்ததனுடைய நோக்கம் முற்றிலும் வித்தியாசமான காரியங்களாகவே பார்க்கிறோம். தீமையோடு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று இயேசு சொல்லுகிறார். தீமைக்கு தீமை செய்யறதுக்காக நீங்கள் அழைக்கப்படவில்லை, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை, நம்மை வேதனைப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபிக்கவும், அவர்களுக்கு உதவி செய்யவும், அவர்களை ஆசீர்வதிக்கவும் தான் நாம் நம்மை தேவனாகிய கர்த்தர் அழைத்திருக்கிறார். தீமையை நன்மையினாலே வெல்லும்படி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகையினாலே நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர். ஒருவேளை நீங்க தீமைக்கு தீமை செய்வீர்களே ஆனால், உதாசனத்திற்கு உதாசனத்தை நீங்க திரும்ப செஞ்சு கொண்டிருப்பீர்களே ஆனால், நீங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஆகையினால அவர்களுக்கு பதில் செய்வதற்காக நீங்கள் எதையும் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், தீமையை நன்மையினாலே வெல்லுங்கள். நாம் ஆசீர்வதிக்கப்பட, நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இந்த பூமியிலே நம்மளை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, நீங்க வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, சமுதாயத்துல நீங்க மற்றவர்களை ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் ஆசீர்வதிக்க உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் நடத்துவார், குறைவில்லாமல் நடத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கும் நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தீமைக்கு தீமையும் உதாசனத்திற்கு உதாசனத்தையும் செய்யாதபடிக்கு தீமையை நன்மையினால் வெல்லும்படி எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். நாங்கள் தீமைக்கு தீமை செய்வோமானால் நாங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறவர்களாய் காணப்படுவோம். ஆகினாலே தீமைக்கு தீமை நாங்கள் ஒருபோதும் செய்யாதபடிக்கு தீமையை நன்மையினாலே நாங்கள் வெல்லப் போகிறோம் என்பதை இன்றைக்கு பிள்ளைகள் தீர்மானம் எடுக்கட்டும். அப்படிப்பட்ட தீர்மானித்து வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இரக்கம் செய்து அவர்களோடு கூட இருந்து அவர்களை பலப்படுத்தி வழி நடத்தும்படி, தேவைகள் சந்திக்கப்படும்படி, குறைவுகள் நிறைவாக்கப்படும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.